வணக்கம். மௌனம் கலைத்த விஜய் இன்று முதல்வர் ஸ்டாலின் மீது ஒரு அதிரடி தாக்குதலை தொடங்கியிருக்கிறார். கரூர் விவகாரத்தில் உச்ச நீதிமன்றத்தில் நடந்த ஒரு நிகழ்வை சுட்டிக்காட்டி, முதல்வரே, உங்கள் வழக்கறிஞர்கள் பேச முடியாமல் திணறினது மறந்துவிட்டீர்களா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். TVK-வின் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் நிகழ்த்திய இந்த பேச்சு 2026 தேர்தலுக்கான போர்க்கொடியை உயர்த்துவதாக உள்ளது. விஜய் என்ன சொன்னார்? ஸ்டாலின் மீது என்ன குற்றச்சாட்டுகளை வைத்தார்? முழு விவரமும் இந்த வீடியோவில். விஜயின் பேச்சின் மையத்தில் கரூர் வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் நடந்த ஒரு சம்பவம் உள்ளது. அவர் கூறுகிறார், உச்சநீதிமன்றம் குட்டு வைத்திருக்கிறது. எப்படி? உச்சநீதிமன்றம் எந்த ஆவணத்தின் அடிப்படையில் தனிநபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டது என்று கேட்டது. இந்த கேள்விக்கு திமுக வழக்கறிஞர்களால் பதில் அளிக்க முடியவில்லை. அவர்கள் வாதாட முடியாமல் மௌனம் காத்தனர் என்கிறார் விஜய். இந்த நிகழ்வைத்தான் முதல்வரே நீங்கள் மறந்து விட்டீர்களா என்று கேட்கும் விஜய், ஸ்டாலின் விசாரணை முழுவதும் ஒரு நாடகம் என்று குற்றம் சாட்டுகிறார். விஜய் திமுக அரசின் செயல்பாடுகளை வடிகட்டிய பொய் மற்றும் நாடகத்தனமான கொண்டாட்டம் என்று விவரிக்கிறார். அவரின் முக்கிய கேள்விகள் இவை. முதலில், அவசர நடவடிக்கை ஏன்? கரூர் சம்பவத்திற்கு பிறகு போலீசார் அவசரமாக செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் அளித்தது ஏன்? இரண்டாவது, தனிநபர் ஆணையம் ஏன்? கோரிக்கை கூட வைக்கப்படாமல் அவசரமாக தனிநபர் ஆணையம் அமைக்கப்பட்டது ஏன்? மூன்றாவது, நம்பிக்கை இழப்பு. தமிழக அரசு மீதான நம்பிக்கையை மக்கள் மண்ணிற்குள் குழித்தோண்டி புதைத்து விட்டார்கள். பேச்சின் இறுதியில் விஜய் ஒரு தெளிவான அரசியல் சவாலை விடுகிறார். அவர் அறிவிக்கிறார், 2026இல் திமுக விசஸ் தவெக இடையில்தான் போட்டி. அது இன்னும் வலிமையாக மாறப்போகிறது. அவர் தனது ஆதரவாளர்களை நோக்கி, திமுக தோற்றப்பின் வெளியிடும் மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம் என்ற பழக்கமான அறிக்கையை இப்போதே தயார் செய்து வைக்க கூறுகிறார். மேலும், மக்கள் நம் பக்கம் நிற்கிறார்கள், இந்த இடையூறு வெறும் தற்காலிகம்தான் என்று உற்சாகப்படுத்துகிறார். சுருக்கமாக, விஜயின் இந்த பேச்சு ஸ்டாலின் அரசை மாண்பிழந்த அரசியல் என்று குற்றம் சாடுகிறது. கரூர் வழக்கில் உச்ச நீதிமன்றத்தில் ஏற்பட்ட தோல்வியை சுட்டிக்காட்டுகிறது. 2026 தேர்தலில் திமுகவுக்கு எதிரான முக்கிய எதிரியாக தன்னை நிலைநிறுத்துகிறது. அன்பர்களே, விஜயின் இந்த குற்றச்சாட்டுகள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உச்ச நீதிமன்றத்தில் திமுக வழக்கறிஞர்கள் திணறினார்களா? 2026இல் TVK திமுகவுக்கு சவாலாக இருக்க முடியுமா? உங்கள் முக்கியமான கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.